Tamil Nadu முழுவதும் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவின் கருத்து கேட்பு நிறைவு பெற்றதாக அக்கட்சியின் செய்தி தொடர்பு தலைவர் TKS Elangovan தெரிவித்துள்ளார். தஞ்சையில் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் தெரிவித்த கருத்துக்களை மகாயுத்தம் மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இந்த மாவட்டங்களிலிருந்து பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள், தனிநபர்கள், இவர்களெல்லாம் பல மனுக்களை அளித்திருக்கிறார்கள். அந்த மனுக்களை எல்லாம் பரிசீலித்து இன்றோடு இந்த மனுக்கள் பெருகும் நிகழ்வு சுற்றுப்பயணம் நிறைவடைகிறது. பெரும்பாலான மனுக்கள் ஒன்றிய அரசிடம் ரயில் போக்குவரத்து, விமான போக்குவரத்து, அதே போல் ஜிஎஸ்டியில் சந்திக்கிற வணிகர்கள் அமைப்புகள் எல்லாம் ஜிஎஸ்டியில் அவர்கள் சந்திக்கிற சிரமங்கள் இவற்றையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இவற்றுக்கெல்லாம் நிவாரணம் தேவை. இவையெல்லாம் மத்திய அரசு செய்யக்கூடியது. வேறு சில மனுக்கள் இங்கே உள்ளூரில் சில பிரச்சனைகள் இருக்கின்றன. கால்வாய் தூர்வார வேண்டும், ஆறு குளங்களை தூர்வார வேண்டும் என்ற கோரிக்கைகளும் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் எடுத்து மாநில அரசிடம், முதலமைச்சரிடம் நாங்கள் வழங்க உள்ளோம்.
இப்போ இந்த தேர்தலுக்கு எந்த மாதிரி இருக்கும்? கடந்த தேர்தல் அறிக்கைக்கும் இந்த அறிக்கை என்ன மாதிரியான வித்தியாசங்கள் இருக்கும்?
இந்த தேர்தலை பொறுத்தவரை மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுகின்றன என்பதுதான் முக்கியமான ஒன்று. ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை வந்த பிறகு மாநில அரசுக்கான நிதியை ஒன்றிய அரசு தங்களுக்கு வேண்டிய மாநிலங்களுக்கு அதிக பங்களிப்பையும் தங்கள் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு குறைவான பங்களிப்பையும் வழங்கி வருகிறார்கள். இது வளர்ந்து வரும் மாநிலங்களுக்கு செய்ய இழைக்கப்படும் துரோகமாக நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையில் சரியான திருத்தங்களை, மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். முடிந்தால் ஜிஎஸ்டியையே ரத்து செய்துவிட்டு முன்னாலே போல விற்பனை வரி, வருமான வரி என்ற இரண்டாக பிரித்து வருமான வரியை அவர்களுக்குரியது, விற்பனை வரி மாநிலத்துக்குரியது என்ற நிலையிலே கொண்டு வர வேண்டும் என்று கூட நாங்கள் கோரிக்கை வைப்போம். தமிழ்நாடு வளர்ந்த மாநிலங்களில் ஒன்று, தொடர்ந்து முன்னேறி வரும் மாநிலங்களில் ஒன்று. அந்த முன்னேற்றத்திற்கு எதிராக தமிழ் ஒன்றிய அரசு செயல்படுவதை தடுத்து நிறுத்துவதற்கும் ஒன்றிய அரசுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தொடர்ந்து கொண்டு செல்வதற்குமான தேர்தல் அறிக்கையாக
அந்த டெல்டா மாடல் என்ன எதிர்பார்க்கலாம்?
இதை வந்து பிற மாநிலங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான தேர்தல் அறிக்கையா இருக்குமா? இல்ல எந்த அளவுக்கான
கட்டாயமாக சில பிரச்சனைகளில் மாநில அரசுகள், குறிப்பாக எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநில அரசுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன.
தேர்தல் அறிக்கை ஒரு கதாநாயகன் அளவுக்கு விளங்குமா?
கட்டாயமாக விளங்கும். ஒவ்வொரு முறையும் திமுகவின் தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகனாக விளங்கி கொண்டிருக்கிறது.